வணக்கம் Anthonyin Alapparaigal. இது பார்த்தீங்கன்னா நைட்டி வீடியோ கேட்டவங்களுக்கு, நைட்டி வீடியோ கேட்டவங்களுக்கு Night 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 வந்து நம்மளோட சமையல் வீடியோ கேட்டவங்களுக்காக இதான் உங்களுக்காக அப்படின்னு.
நைட்டி வீடியோ கேட்டவங்க. Nighty night சவுண்டா பேசு.
ஏன்னா நைட்டு வீடியோ எடுக்கிறது இல்லைன்னா பகல்லேயே நம்மளை வச்சு அப்படியே புழிஞ்சிடுறாங்க. வீட்டில் அவ்வளோ வேலை இருக்குது. வீட்டு வேலை, பகலில் வீடியோ எடுக்கிறது, கருவாடு பேக்கிங்கு, ஆர்டர் எடுக்கிறது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வேலை. இதெல்லாம் சொன்னா எம்மா சீனை போடாதன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிடுவீங்க. அதனால சொல்லவும் பயமாக இருக்குது. நிறைய வேலை இருக்கு. நல்லா பிள்ளைங்களும் இருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்து அவங்களை கவனிக்கவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் நேரம். சரி, இன்னைக்கு நாள் கேட்டதுக்காக எடுக்கணுமேன்றதுக்காக இன்னைக்கு மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மீனை வச்சு என்ன பண்ண போகிறோம்னா குழம்பு வச்சு இட்லியை வச்சு சும்மா தோசை சுட்டு குழம்பு சாப்பிட போகிறோம். இந்த பாருங்க, பொன்னாம்பாறை, நாக்கு மீன், இது ரோமியம், ஊடகம், இதெல்லாம் கலந்து கிடக்கு. நம்ம வளர்த்து மீன் தான், அதனால தான் இப்படி கலந்து கிடக்கு. வளர்த்து மீனாவே எப்பயும் கலவையாக தான் இருக்கும்.
இந்த மீன் ஏன் வாலில் முள் இருக்கு?
ஆ அதான் உன் மாட போய்க்கணும்.
எதுக்கு இவங்க இவிய மாட்டே கேட்க?
இவியம்மா இவியம்மாட்ட கேட்காது. இவிக்கு ஏன் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் வேணா அதுக்கு பதில் சொல்றேன்.
இதுக்கு ஏன் கண்ணு பெருசா இருக்கு?
அது ஏன் கண்ணு
இந்த மீனுக்கு ஏன் செதில் அதிகமாக இருக்கு?
இப்போ என்கிட்ட அடி வாங்கிட்டு ஓடி போயிடுவேன். மாமா இப்பவே உங்களுக்கு எச்சி ஊறுதுல மீன் குழம்பு வச்சு இட்லி தோசை சாப்பிடணும்னா.
ம் மீன் ரத்தத்தை பக்கமா
சி நான் அதை சொல்லலை, மீன் குழம்பு வச்சு இந்த தோசை இட்லியெல்லாம் சாப்பிடணும்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
மனசு
சுட சுட. அதுவும் நம்ம வேலையே பார்க்காம அப்படி வெட்டியா உட்காந்துக்கிட்டு ஒருத்தவங்க அப்படி சுட்டு வச்சு அப்படி சுட சுட தொண்டைக்குள்ள போகும்போது இருக்கும் பாருங்க ஒரு ருசி.
மனுஷனா பிறந்த எல்லாத்துக்குமே எச்சி ஊறத்தான் செய்யும்.
பாவம்,
ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரி சொல்றிய.
எவ்வளவு பெரிய கருத்து சொல்லிட்டா நாட்டுக்கு. அவன் மூஞ்ச காட்டுங்கத்தா.
ஐயா,
காலத்துக்கு ஊறுற எச்சி ஒரு நாளாச்சும் நடக்குதா?
கர்த்தாவே தேவனே இறங்கி வாருமையா, நீ இப்பவே எடுத்துக்கிறீங்க.
அவர் செவனேன்னு இருக்கிறவர் ஏன் கூப்பிட்டு இருக்கீங்க?
நான் குழம்பு வச்சு முடிச்சிருவேன் அம்மா.
அவருக்கு
இதோ ஒரு மீன் இருக்கு.
இன்னும் கழுவலை. கழுவுக்கு முன்னையே போட்டு சுரண்டி சுரண்டி அவளத்தையும் எடுத்துட்டா.
வாயா மூடுங்க,
இன்னும் ஆய மூடுங்க.
உப்பு எடுத்துட்டு வாங்க. அடுத்து இருக்கு இன்னும் கல்லுப்பு போட்டு நல்லா உர
கல்லு கீழே எனக்கு போடவே இல்லை.
அடே நீ சும்மா இரு, இல்லைன்னா மீனாலே அடிச்சு விட்டுருவேன்.
தோசை தான் நான்ஸ்டிக் கேஸ் சுட்டுக்குருவோம். அப்பதான் கொஞ்சம் கண்ணே தெரியும். நல்லா மீன் குழம்பு வச்சு தோசை சுட்டு கேட்கும் போது தெரியணும்.
ம் என்ன தெரியணும்?
அந்த அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்,
அதானே பார்த்தேன்.
அந்த பையன் இருக்கணும் அப்படி சொல்றீங்களோ?
ம் பாவம் சுமி நீ.
ம் பாவம் சொல்றீங்களே.
ஏன்னு கேளு, ஏன் பாவம் தெரியுமா நீ?
ம்
எப்போ வீடியோ எடுக்க சொன்னாலும் வந்துடுறிய சுமி. பத்து பைசா கூட உனக்கு கிடைக்காது. ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, இவ்வளோ காலம் உழைச்சி இவ்வளோ காலம் இது பண்ணி ஒன்று கூட கிடையாது. இருந்தாலும் சிரிச்ச மணிக்கு வந்துடுறிய சுமி.
அப்ரண்டிஸ்
நீ வேற லெவல் சுமி.
இப்படியே சொல்லி சொல்லி
சரி, எதுக்கு இப்படிலாம் பண்ற?
நல்லா இருக்கிற நான் சாப்பிட.
எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக,
என்னதுங்க
நம்ம குடும்பத்துக்காக, நம்ம குடும்பத்துக்காக
கேட்கல, எனக்கே கேட்கல வீடியோவில். ம்
எல்லாரும் உழைக்கணும், அப்பதான் சாப்பிட முடியும்.
ம் ம்
இன்னைக்கு இந்த வீடியோ இல்லை, இந்த கருவாடு பிஸ்னஸ் இல்லைன்னா போன வருஷம் நமக்கு நடந்த சம்பவத்துக்கு கடலுக்கு போயிருப்போம்.
ம் ம்
பட் இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம இருந்திருக்க மாட்டோம், முடியாது. என்ன அன்னாட சாப்பிட்ருப்போம். பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கூட நம்மளால கட்டிருக்க முடியாது. மூணு மாதத்துக்கு ஒருக்க கரெக்டாக ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரும் ஃபீஸு. அதை எப்படி கட்டுறது?
அந்த பீஸ்காண்டி தான் நீ வீடியோ பண்ணுற.
ஆமாம், அடுத்த மாதம் வேறு டேர்ம் ஃபீஸ் வருது. கொஞ்சம் வீடியோ நல்லா போனால் தான் கூட ஒரு ஆயிரரூவா கிடைக்கும், ஃபீஸ் கட்டலாம். நாலு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், கஷ்டம் தானே. அதான் அதனால தான் எனக்கு இதில் என்ன லாபம் கிடைக்குன்னா, ஒரு நாலஞ்சு பேர் வந்து கமெண்டில் வந்து என்னை புகழுவாங்க. அப்போ அது எனக்கு ஒரு அப்படியே பூஸ்ட் மாதிரி இருக்கும்.
சரி, கமாண்ட் கமாண்ட் எனக்கு ஞாபகம் வருது.
நாலஞ்சு பேர் திட்டுவாங்களே, அப்போ
அப்போ நெசமாகவே என்ன தோணும்னா, இன்னும் அவங்க என்னைய பற்றி புரிஞ்சுக்கலன்னு தோணும்.
இன்னும் அவங்களுக்கு அறிவு வளரலன்னு தோணும்.
அந்த அளவுக்குலாம் அப்படி தோணாது. அவங்களுக்கு என்னைய பற்றின புரிதல் இவ்வளோதான் அப்படின்னு மட்டும் தோணும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வெட்டிடுவோமா? வீட்டில் இருக்கிறவங்களாம் இன்னும் என்னை பற்றி புரிஞ்சுக்கிறல. யாரோ ஒருத்தவங்க நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிருவாங்கன்னு நினைக்கிறது தப்பா தப்பு இல்லையா?
தப்பு தான்.
வீட்டில் உள்ள யாரை சொல்றீங்க நீங்கள்? உங்க அக்கா சொல்றீங்களா? சரி, இப்போ எனக்கு நீங்கள் உங்கள் அக்காவும் சண்டை விட்டு இல்லாமல் அப்படியா?
ஏன் நானும் எங்கள் அக்காவும் சண்டை ஓட்டமா?
ஒரு ஆள் கேட்டுச்சு.
எப்போ சண்டை ஓட்டம்?
செஸ்கினுக்கா செஸ்கின் அக்கா ஏன் இந்த வீடியோ பண்ண மாட்டேங்கிறான்?
செஸ்கிரீன் அக்காவா? செஸ்கிரீன் அக்காவும் நானும் போட்ட சண்டையில மூக்கி ஊரே வந்து நின்றுச்சு.
ம்
மணி என்ன சுமி?
மணி எட்டரை.
தப்பு.
ஆ மணி எட்டே காலா?
தப்பு. தப்பு.
எட்டு இருபதா?
தப்பு.
போடா கருவாயம்.
எட்டு முப்பத்தேழு.
இந்த போடா கருவாயம் சொன்னதை டெலிட் பண்ணி எடுத்துக்கணும்.
வச்சிருவேன், கிளி வாங்கு. என்ன மரியாதை இல்லை புருஷனுக்கு.
கிழிக்கலாம் மாட்டாங்க.
ம், அது கிழிப்பாங்க வை.
நீ அப்படிதான்க்கா நல்லா திட்டி விடுங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், சரி சரி பார்ப்போம்.
ஒரு நிமிஷம் தாங்க முடியல, ஓவரா சீனை போட்டு அலப்பிட்டு திரிறாப்புல அப்படின்னு சொல்லுவாங்க.
உனக்கு நூறு பேர் இருந்தால் எனக்கு ஒரு அஞ்சு பேர் இருக்க மாட்டாங்களா?
இருக்க மாட்டாங்க. இது என்னடா இது சேனல்ல இப்போ நான் மட்டும்தான் உங்க பேர் சொல்லி அது என்னது கருவாயம் சொன்னேன். எத்தனை பேர் போடா வாடா பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. புருஷன் அவ்வளோதான். அதிகபட்ச காதல் உருவாகும் போது மரியாதையெல்லாம் குறையுது.
ம்
காதல் கூட கூட மரியாதை குறையும்.
ம்
மரியாதை கூடுதுன்னா காதல் குறையும். நீங்க ஒன்று கவனிச்சிருக்கீங்களா?
ம் அமைதியாக இருங்க.
ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு நல்லா அந்நியம் அந்யோன்யமாக நல்லா சூப்பராக க்ளோஸாக பேசிகிட்டு இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
நாட்டு மக்களுக்கு என்னமோ சொல்ல வர்றாங்க.
ஆனால் ஒரு சண்டை வந்துட்டோன்னா வாங்க போங்க, அந்த இருக்கு, அங்கே போங்க இங்கே போங்க, மரியாதை ஓவராக கூடும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நல்லா இருக்கும்போது மரியாதை வராது. ஏதோ எனக்கு முடிஞ்சது. புளி ஊற போட்டாச்சு, குழம்பு வைக்க போகிறோம்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு, குழம்பு வைக்க போகிறோம்.
மீன் அவிய போடலையா? புளியை தான் ஊற வச்சு வச்சிருக்கீங்களா?
ம் என்னடா
இல்லை புளியை ஊற போட்டாச்சுன்னு சொல்றீங்களா, இப்போ மீன் எதுவும் பண்ணலையான்னு கேட்டேன்.
புளியை ஊற போட்டதுக்கப்புறம் மீனை ஆற போடணும். மீனை ஆற போட்டதுக்கப்புறம் குழம்ப வேக போடணும். குழம்ப வேக போட்டதுக்கப்புறம் குழம்ப வத்த போடணும்.
சும்மா இருங்க ஃபஸ்ட்டு. சரி சட்டியை வச்சா
டேய் கொப்பு கொப்புன்னு ஏறிடுறா ஒரு மாதிரி கம்ம கம்மன்னு.
ஆமா அடுப்பு பெருசா இருக்கு, சட்டி இத்தனை கொண்டு இருக்கு.
ம்
விடு போதும், இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், நல்லா தான் இருக்கு.
உடு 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 உடு
கீழே உடு உடு உடுன்னு சொன்னா மரியாதை பேசுறானா?
விடுங்க மேடம்.
சட்டியே கருவிட்டு இப்போ எவ்வளோ எவ்வளோ ஸ்லோவாக வீடியோ எடுக்காங்கன்னு மட்டும் பார்த்துக்கிறேங்க. மக்களே, சித்திரவாதியாக தான் இருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள. தெய்வமே சீக்கிரம் எடுங்க.
ம் பேச கையை தூக்க முடியல.
ரெண்டு கையிலையும் பொருள் போட்டுருமா? வெட்டி வச்ச வெங்காயம், நான் நிறைய வெங்காயம் போட்டிருக்கேன்.
கழுகுல.
ஏன்னா தேங்காய் சேர்க்கலை, தக்காளி வெங்காயம் வதக்கி தான் வைக்க போகிறோம் சும்மா. அதனால தக்காளி போட்டுக்கலாம்.
ம் அந்த கையை கிண்டு சுமி
நிறைய மாட்டிக்கணும்.
அழகு.
உங்களுக்கு ரைட் ஹேண்டில் சாப்பிட்டு திடீர்னு லெஃப்ட் ஹேண்டில் அள்ளி சாப்பிடும்போதுனா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த கை இல்லைன்னா லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிடுவேன்.
பேசாம இந்த கையை வெட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணுவாங்க. பிரச்சனை சால்வ். ஆ
ஏன் முட்டைய ஒரே ஒரு பீஸ் பறிச்சு ஆயிரம் சாப்பிட்டாங்க.
இல்லையா?
மசாலா வேணும்னா ஆர்டர் போட்டுக்கிறீங்க.
நம்ம வீட்டு குழம்பு மசாலா போட்டு மணி ஒன்பது ஆயிடுச்சு.
அப்போ இது உங்கள் வீடு இல்லையா?
ஆ ஏன்
இது உங்கள் வீடு இல்லையா? நம்ம வீடு குழம்பு மசாலா பொடின்னு சொல்றீங்க, இது உங்கள் வீடு இல்லைன்னு கேட்டேன்.
ஐயோ
கேட்ட பயிற்சி சொல்லுங்க.
கரைச்ச புளி.
காமெடி நினச்ச மரியாதை என்னமோ சொல்கிறேன், எல்லாரும் சிரிச்சுங்கப்பா ஒரு தடவை. பாவம் கஷ்டப்பட்டு அவன் காமெடி பண்ணதுக்கு.
சரி, மரிதாஸ்க்காக எங்கள் வீட்டு குழம்பு மசாலா.
ம் சொல்லுங்க.
இப்போ இப்போ தான் தெரியுதா மரிதாஸ் உங்களெல்லாம் சொந்தக்காரங்களாவே நினைக்கல, அதனால தான் அவன் நம்ம வீடுன்னு சொல்ல ஒத்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டான்.
என்னையும் கொடுத்துட்றீங்க சைக்கிள் அப்படின்னா நானும் செவனேன்னு அப்படிதான்.
இப்போ இவன் தான் அவன் சொன்னா நம்ம வீடுன்னு எதுக்கு சொன்னீங்க? உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
டேய் இங்கே நண்டு என்னடா வச்சிருக்க?
இப்போ சுட்டு திங்க போகிறேன்.
நண்டு சுட்டு திங்க போறான் நானே.
நண்டு அவளுக்கு வேணாமா? இந்த அந்த அடுத்து ஒன்று வந்துருச்சு.
பாருங்க மக்களே, மரியாதை சேட்டைய குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கான், இங்கே நண்டை சுட்டுக்கிட்டு இருக்கான்.
சரி, கொஞ்ச நேரத்தில் வந்துட்டான்.
அது மரிதாஸ் சேட்டல், அது பேரு
ம்
அது என்னோட.
மரிதாஸ் சொண்டு. இந்த சொல்லுவாங்கல்ல, அந்த இதுக்கு கீழே ஒரு சொண்டு இருக்கும், அந்த சொண்டு இருக்கே.
அப்போ நீங்கள் குழம்பு வச்சு மீ குழம்புலாம் குடிக்க முடியாது.
ம் முடிச்சிரும். கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிருக்கும். எப்படி சொல்றது தெரியுமா?
ம்
குழம்பு சவுண்ட் விடுது.
வாடெல்லாம் வரல. வாடை எப்படி வரும்? நண்டு தூக்கி போட்டோம், நண்டு வாடை தான் வருது.
ம்
தீ எரியறதுக்கு குழம்பு கொதிச்சிருக்கும்னு நானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா கணிச்சிட்டியா?
ஆ பெரிய கண்டுபிடிப்பு.
ஆமாம்
ம் தெரியும், கண்டுபிடிப்பு. நான் நண்டு தூக்கி அடுப்புல போட்டிருக்கேன், நண்டு வாடை தான் அடிக்குது. இவன் குழம்பு வாடையை காணோம். எறும்பு மாடு.
நான் சுட்டுட்டான் என் நண்டை.
ம் வாருங்களேன்
இதை எப்படி சாப்பிடணும்னு உங்களுக்கு நான் சொல்லி ஒரு டைமாக காட்ட போகிறேன்.
மாமா, நம்ம மீனை போடுவாங்க வாங்க. இங்க நண்டு சுட்டு திங்கிற வீடியோ கிடையாது இது.
ம்
குழம்பு கொதிச்சுட்டு மீனை போட்டுக்கிறலாம். அப்படியே போடுவோம் தூக்கி தூக்கி.
ஆ கண்டு காத்துதிய
ஏ
வாய் எடுக்க முட்டனே.
ஏ கண்ணு காந்துடாமல. நான் தோசை அப்புறம் மாதிரிலாம் இல்லை ஐடியா இல்லை. இங்கே வத்தியில மாமா நீட்டுறான், விறகு தள்ளுறான். இங்கே பாருங்கதா, நான் இங்கே கிண்டிக்கிட்டு இருக்கேன், கரெக்டாக என் கை கிட்ட வருது.
எனக்கு மட்டும் முட்டை.
சைடு மட்டும் கொதிக்குது மாமா.
ம்
அம்மே அப்பா
இந்த மாதிரியாச்சும் நண்டு திங்கலையா?
நான் உங்கள் ஜீவன் கதறிக்கு இருந்துச்சு, அதனால அந்த ஜீவனுக்காண்டி வச்சுட்டேன்.
இந்த வேட்டையாடிக்கிட்டு இருக்கல ஆளுக்கு முன்னே எடுத்து முன்ன கூடி தின்றது ரெண்டு மூணு மீனை, அதுக்கப்புறம் எதுவுமே தரலன்னு சண்டைக்கு வர்றது.
ம் அது நண்டு இல்லை மீன். ரெண்டு மூணு மீனா? நாலஞ்சு மீன்.
விட்டா சொல்லுங்கடா, ஒரு கிலோ மீனே திங்கிறேன்.
அதுவும் பாதி குழம்பு ஆகுதும், வெறும் வாயில குடிச்சு முடிச்சிடுவாங்க. அது சோத்து, அது ஒன்றரை சட்டி சோத்தை காலி பண்ணிடுவாங்க. போதுமா? வேற எதுவும் சொல்லணுமா? வேற எதுவும் சொல்லவா?
என்னடா இப்படியா மரிதாசு?
போதுமா? சரி. ஆ
ஆ இங்கே பாருங்க, நல்லா மீன் குழம்பு சுட சுட ரெடி ஆயிருச்சு. ஏன்னா தட்டில் வாத்து ஊற்றிட பார்க்கும். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தோசை ரெடி. காட்டுங்கம்மா தோசையம்மா தோசை, அத்தா சுட்டு தோசைன்னு பாடுங்க. ஆமாம்
தோசையம்மா தோசை.
அம்மா தீக்குதுமா,
பாட தெரியாது,
பாட்டி தோசை
பாடவே தெரியல உங்களுக்கு.
அவன் பாடவே தெரில, சுமாரியா அப்படின்னு சொல்கிறான்.
முன்ன கொண்டு வாங்க.
தேவையில்ல இந்த செட்டு.
இங்கே வா, ஒன்னே சொல்லலாம், அவன் அவனா
இப்போ இவனை மாதிரி வந்தாதான் தாஸ்.
சும்மா இருத்தியம்மா. ம் நாளைக்கு நைட் டைமில் தோசை சுட்டு, அதுவும் மீன் குழம்பு
ம் சி வண்டுக்கு ஒரு பூசை வேணுமா?
அன்றொரு நாள் இதே நிலவில்.
சாப்பிடுங்க, சூடாக இருக்கு.
ஆ
சியான் சீட்டு கொஞ்சம் குழம்பு தவா சுத்தி. ம்
பிள்ளைக்கு மண்டை வச்சிருக்கேன் என்னைய.
ஆ அவன் மண்டை விரும்பிருந்தா
தர்றது திரும்ப அதே அதே
அப்பே சாப்பிட சொன்னா ஏன் மேல தூக்கி தோசை போடுறீங்க?
கொதிக்கிறியா?
இங்க பாருங்க, அவங்க கொதிக்கிற கதறாங்களே இப்ப பாருங்கண்ணா.
ம்
வாய்க்குள்ள அமைக்கிறீங்க.
எனக்கு சூடா சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
ம்
செம்மையா இருக்குது.
ம்
அம்மா மூஞ்சி தெரியல, இப்போ தெரியுது, இப்போ தெரியல.
ம்
எங்க போனாலும் கிடைக்குமா எப்படி சுட சுட மீன் குழம்பு தோசை இட்லி அப்படி
ஹோட்டலுக்கு போனால் கிடைக்குமே.
எந்த ஹோட்டலில் மீன் குழம்பு வச்சு தோசை தர்றாங்க?
புளிய கரைச்சி சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு ஈடு வராதுன்னு மாமா.
அப்படியா? சரியா. நான் சாப்பிட்டா ஒரு இருபது ஹோட்டல் முப்பது ஹோட்டல் சாப்பிட்ருக்கேங்க. உங்கள் அளவுக்குன்னா ஆயிரம் ஹோட்டல் ஐநூறு ஹோட்டல்லாம் சாப்பிட்டது கிடையாதுக்கா. சரியாக்கா.
உங்கள் மீன் கடை திறக்க போகும்போது கடவுளை திணிச்சு என்னை சுத்தியும்.
அப்புறம் அப்புறம் ஃபைவ் அப்புறம் என்னது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில்
அப்புறம் அந்த கோயில் சப்பரம் சொல்லுவீங்க. சும்மா கொஞ்சம் நேரம்.
சரி சியான்சி பாப்பாட்ட கேட்டுக்கா. பாப்பா தோசை எப்படிமா இருக்கு?
சூப்பராக.
ஆறு மீன்.
அருமையான ஒரு சுட சுட தோசை, அருமையான கொதிக்க கொதிக்க மீன் குழம்பு.
அது நைட்டு சாப்பாடு.
ரொம்ப நாளாக நைட் இப்படி வச்சு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. ஆனால் இது ரெகுலராக வாரத்துக்கு ஒரு நேரம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
நான் எப் வீடியோ மட்டும் எடுக்கிறது இல்லை, எப்பயுமே நடக்கும்.
உங்களுக்கு வீடியோவாக இன்னைக்கு தான் வருது. பாய்.
அடுத்த வீடியோ நல்லா காமனாங்க மட்டில ஃபுல்லாக டூர் சுற்றுறது செம்மையாக வீடியோ வரும். அவுட்டோர் பிளாக் எல்லாம்.